وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه المجيد وهو أصدق الصادقين: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد قرنت البركة بذاته محياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه وعلى آله وأصحابه وبارك وسلم. அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபை நம்மை எல்லாம் முஸ்லீமாக முஃமினாக ஆக்கி எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே ஒரு நபராக ஆக்கி அருள் புரிந்தான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய அந்த இல்மை கற்கக்கூடிய ஒரு கூட்டத்திலே, ஒரு மதரசாவிலே நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். இங்கு பெரிய பெரிய ஆசிரியர்கள் எல்லாம் உஸ்தாத்மார்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னால் நீண்ட நேரம் பேச விரும்பவில்லை. குர்ஆனுடைய அருமை பெருமை என்பது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். அந்த குர்ஆனை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீசுகளிலே நமக்கு ஞாபகப்படுத்துகிறார்கள். நாம் எல்லாம் குர்ஆனை பற்றி அதனுடைய சிறப்புகளை விளங்குகிறோம். அதை மனனம் செய்தால் எவ்வளவு சிறப்பு, அதை ஓதினால் எவ்வளவு சிறப்பு என்ற சிறப்புகளை பற்றியெல்லாம் நாம் விளங்கியிருக்கிறோம். ஆனால் இது போன்ற ஆன்மீக மதரசாவிற்கு வந்த பிறகு எதை விளங்க வேண்டும் என்று சொன்னால், அந்த குர்ஆனை கொண்டு எப்படி வாழ்வது, அந்த குர்ஆனுடைய வாழ்க்கையை எப்படி கொண்டு வருவது என்ற பாடுபாடு என்ற ரீதியில் நாம் அதிகமாக பாடுபட வேண்டும். இப்போது மனனம் செய்து விட்டார்கள். இதற்கு அடுத்தபடியாக அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த மனனத்துடன் அவர்கள் அந்த குர்ஆனை விளங்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அடுத்த கட்டம் அதுதான். இன்றைய காலத்தில் அதிகமான நபர்களுக்கு குர்ஆனுடைய அர்த்தங்கள் தெரிகிறது, குர்ஆனுடைய மனனம் இருக்கிறது. ஆனால் அந்த குர்ஆனுடைய வாழ்க்கை இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. குர்ஆனை கொண்டு வாழ்வதற்குத்தான் இது போன்ற மதரசாக்கள்.
ஷேகுமார்களுடைய தொடர்பு, குருநாதர்களுடைய தொடர்பு எல்லாம் அதற்குத்தான். ஏதோ பல ஸ்தாபனங்கள் ஆரம்பிப்பது போல 10இல் 11 போன்று கிடையாது இது போன்ற மதரசாக்கள். இந்த மதரசாவிற்கு வந்ததின் நோக்கம், முக்கிய நோக்கம், குரானை விளங்க வேண்டும், குரானை கொடுத்தவனை விளங்க வேண்டும். அதுதான் முக்கிய நோக்கம். நாம் ஏதோ குரானை சாதாரணமாக இடை போட்டு விட்டோம். தப்சீர் பைலாவிலே எழுதுவார்கள், அதனுடைய ஹம்து சலவாத்திலே எழுதுவார்கள் இமாம் பைலாவி ரஹ்மத்துல்லாஹி அலை, ஃபதஹத்தா பி அக்ஸரி சூரத்தி மின் சுவரிஹி. அல்லாஹு தாலா சின்ன சூறாவை இறக்கி அல்லாஹ் சொன்னான், யாராவது இந்த சூறாவிடம் மோதக்கூடியவர்கள் இருந்தாலும் மோதுங்கள். எல்லாம் பெரும் பெரும் அரபில் புலன் பெற்றவர்கள் எல்லாம் தோற்று போனார்கள் என்று எழுதுகிறார். எல்லாம் தோற்று போனார்கள், ஒரு ஆயத்தை கொண்டு வர முடியல. அரபியில படிச்சாங்க, பெரிய பெரிய படிப்பு, அரபியில் அவ்வளவு மாஹிரானவர்கள், அவ்வளவு இலக்கணங்களை கரைத்து குடித்தவர்கள் அரபியிலே. அவர்கள் எல்லாம் சொன்னார்கள், நாங்க குரான் போய் மோதுறோமே, நாங்க மோதுகிறோம். அதைத்தான் தப்சீர் பைலாவில் எழுதுகிறார்கள், மசாக்கியுல் ஹுத்தபாய் மின் அரபில் உரபாய், அரபுகளை கற்று தெரிந்தவர்கள், அதை குடித்தவர்கள். பலம் யஜிது பிஹி கதீரா, அதுல எந்த அவர்களுக்கு சக்தியே வரல. குரானுக்கு முன்னால் அவர்களால் நிற்கவே முடியல, ஒரு ஆயத்தை கொண்டு வர முடியல. அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல சேலஞ்ச் விடுறான். என்ன சேலஞ்ச் தெரியுமா? எதற்கு சொல்ல வரேன்னா, நாம கையில வச்சிருக்க குரானு குழந்தை கையில மாணிக்கத்தை கொடுத்தா போல இருக்குது. குழந்தை கையில, சிறு பிள்ளைகள்கிட்ட மாணிக்கத்தை கொடுத்தா என்ன செய்யும்? தங்கத்தை கொடுத்தா என்ன செய்யும்? பல்லால கடிக்கும், அதை உடைக்கும், ஏதாவது செய்யும், தூக்கி போட்டு காண அடிச்சிடும். அதே போல மாணிக்கத்தை கையிலே வைத்துக்கொண்டு நாம அதனுடைய அருமை பெருமை தெரியாம நாம உட்கார்ந்துருக்கோம். அந்த குரானுடைய அருமையை அந்த அளவுக்கு எழுதுகிறார்கள். ஒரு ஆயத்தை யாராலும் கொண்டு வர முடியல. அரபியில் படித்த மிக பெரும் பெரும் மாஹிர்கள், மிக பெரும் பெரும் அந்த இலக்கணத்தை கரைத்து குடித்தவர்கள் எல்லாம் தோற்று போனார்கள். குரானுடைய ஒரு ஆயத்தை கொண்டு வர முடியல. அல்லாஹ் சொன்னான், குரானில் சேலஞ்ச் விடுறான் அல்லாஹ், நீங்க யாராவது வரதா இருந்தா வாங்க. குல் ல இனிஜ் தமாத்தில் இன்சு வல் ஜின்னு, மனித இனமும் சேர்ந்து கூட ஒன்னொன்னு சேர்த்துக்கங்க, ஜின் இனத்தையும் சேர்த்துக்கங்க. அல்லாஹ் படைத்தா நம்ம போலே ஜின்னுன்னு ஒரு இனம் இருக்கு இல்லையா, அந்த ஜின் இனத்தையும் சேர்ந்து கொள்ளுங்கள், ஒட்டுமொத்த மனித இனமும் சேர்ந்து கொள்ளுங்கள். அலா ஐ யஅது பிமிஸ்லி ஹாதல் குர்ஆன், இந்த ஒரு குர்ஆனை போல கொண்டு வந்து காட்டுங்க பாத்துரும். ஒரு குர்ஆனை போல நீங்க கொண்டு வந்து காட்டுங்க. குர்ஆனை கொண்டு வர வேணாம், ஒரு ஆயத்தை கொண்டு வாங்க போதும். ஒரு ஆயத்தை கொண்டு வாருங்கள். லா யஅதூன பிமிஸ்லிஹி, அதை போன்று கொண்டு வரவே முடியாது, கொண்டு வரவே முடியாது. லவ் கான பாதுஹும் லி பாதின் லஹீரா, அவர்களுக்கு மத்தியிலே அவர்கள் உதவியாளர்களாக இருந்தாலும் சரி, என்னதான் அவங்க உதவி செஞ்சுக்கிட்டாலும் சரி, கூட அவர்களுடைய கடவுள் செலவு யார் வேண்டாலும் இழுத்துட்டு வாங்க.
அவர்கள் வணங்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, குர்ஆனுக்கு நிகராக ஒரு ஆயத்தையும் கொண்டு வர முடியாது. அது போல ஷாம் தேசத்துல ரெண்டு பேர், எங்களுடைய உஸ்தாத் சொல்லுவாங்க, ஷாம் தேசத்துல இரண்டு நபர்கள் குர்ஆன் என்னங்க பெரிய இலக்கணம் பேசுது அரபியில, நாங்களும் குர்ஆனை உண்டாக்குவோம், அதே போல நாங்களும் குர்ஆனை படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் உலா வந்தாங்க. குர்ஆனை படிச்சு இலக்கணங்கள்லாம் படிச்சு கரைத்து குடித்தவர்கள் உலா வந்தார். ஒரு ஆலிம் போனார், என்னப்பா குர்ஆனை போல கொண்டு வருவேங்கிறிய, கொண்டு வர முடியுமா? நரகம் பெரியது சொல்லு பாத்துருவோம், நரகம் பெரியது, ஓ அரபி இலக்கணப்படி நீ சொல்லுன்னு சொன்னார். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் சொன்னார், இன்ன ஜஹன்னம கபீரும், நிச்சயமாக நரகம் என்பது பெருசு, இது குழந்தை கூட சொல்லிடும். இன்னொருத்தர் சொன்னார், இன்ன ஜஹன்னம வாசியம், நிச்சயமாக நரகமாகிறது விசாலமானது சொன்னார். இது குழந்தை கூட சொல்லிடுமே, அரபி கற்ற ஒரு குழந்தை கூட இதை சொல்லிவிடும், நீ என்ன பெருசா பேசுற சொல்லிட்டு சொன்னாங்க. குர்ஆன் எப்படி பேசுது தெரியுமா? குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த விசாலம் என்பது எப்படி சொல்லுது தெரியுமா? அது அந்த ஆயத்து மறக்குது. அல்லாஹு தாலா நாளை மறுமையில கியாமத்துடைய நாள்ல நரகத்திலே மக்களை போடுவான். போட்ட பிறகு ஹல்மி மசீத், ஒன்னு அதிகமா இருக்கிறாங்களான்னு கேட்கும். பாத்தீங்களா எந்த அளவுக்கு பெருசா நரகம் இருக்கிறது என்பதை இதை விட விளக்க முடியாது. அல்லாஹ் ஒட்டுமொத்த நரகவாதிகளையும் நரகத்துல போட்ட பிறகு ஒண்ணு இருக்காங்களான்னு கேட்கும். எல்லாத்தையும் உள்ள விழுங்கிடும் நரகம், நரகவாதிகளை உள்ள விழுங்கிடும். எல்லாத்தையும் விழுங்கிய பிறகு சாப்பிட்டு கரித்த பிறகு நரகத்துல நரகம் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? ஹல்மி மசீத், ஒன்னும் இருக்கிறாங்களா, ஒன்னும் அதிகமா இருக்கிறாங்களான்னு கேட்கும். அந்த அளவுக்கு குர்ஆனுடைய மகத்துவத்தை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் குர்ஆனிலே பேசுகிறான் என்று சொன்னால், நாம கையில வச்சிருக்கிற குர்ஆன், இவர்கள் மனனம் செய்த குர்ஆன் சாதாரண குர்ஆன் அல்ல, சாதாரண வேதம் அல்ல. அந்த குர்ஆனை போன்று யாராலும் கொண்டு வர முடியாது. எவ்வளவு பெரிய மாஹிராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அரபி இலக்கணங்களை கரைத்து குடித்தவராக இருந்தாலும் சரி, அதை தான் தப்சீர் பைதாவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சேலஞ்ச் விடுறாங்க. அவங்க ஹம்து சலவாத்தை இப்படிதான் ஆரம்பிக்கிறாங்க. அழகான ஹம்து, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஸலல் ஃபுர்கான் அலா அப்தி லியகூன லில் ஆலமீன நதீரா ஃபதஹத்தா பி அக்ஸரி சூரத்தின் மின் சுவரிஹி மசாக்கியுல் குதபாஇ மின் அர்பில் உர்பா. அந்த குர்ஆனை பற்றி விளக்கும் பொழுது அழகாக விளக்குறாங்க. அந்த குர்ஆன் எப்படிப்பட்ட குர்ஆன் தெரியுமா? பெரிய பெரிய அரபிகள் எல்லாம் தோற்று போனார்கள், மிக பெரிய பெரிய அரபி பிரசங்கிகள் எல்லாம் தோற்று போனார்கள். அந்த ஆயத்துல ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த குர்ஆனை பற்றி அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. சூரா ஃபாத்திஹாவுடைய இந்த சூரா ஃபாத்திஹாவை மட்டும் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க? நாம எல்லாம் கேள்விப்பட்ட சம்பவம் தான். சூரா ஃபாத்திஹாவிற்கு மட்டும் நான் தப்சீர் செய்தேன் என்று சொன்னார், விளக்க உரை எழுதினேன் என்று சொன்னார். 70 ஒட்டகங்கள் சுமக்கிற அளவிற்கு நான் விளக்க உரை எழுதுவேன் என்று சூரா ஃபாத்திஹாவிற்கு சொன்னார். அந்த அளவிற்கு விளக்கத்தை பொதிந்தது ஒரு கடலை கூஜாவில் அடக்கியதை போன்றுதான் அந்த குர்ஆன் நம்ம கையில இருக்கு. நம்ம விளங்காம இருக்கிறோம். அதை விளங்குவதற்குத்தான் சூஃபியாக்களுடைய தொடர்பு. உதாரணத்துக்கு பாருங்களேன், ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், இந்த ஹதீஸு இது போன்ற ஹதீசுகள், சூஃபியாக்கள் சொல்லக்கூடிய ஹதீசுகள் மிகப்பெரிய மகான்களுடைய வாயினால் வெளியே வந்தது. கூகுள்லயே சர்ச் பண்ணி பார்த்தா இது கிடைக்கும். இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அமீருல் முஃமினீன் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஹதீஸ்ல அவங்களா சொல்றாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, குல்லு மாஃபில் குர்ஆனி ஃபில் ஃபாத்திஹா, ஒட்டுமொத்த குர்ஆனையும் ஃபாத்திஹாவில் அடக்கிவிடலாம். அவங்க சொல்றதை பாருங்க, இதை நம்மால விளங்கவும் முடியாது. குர்ஆனு அந்த அளவுக்கு விளக்கத்தை உள்ள வைத்திருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக சொல்றேன். நாமெல்லாம் சாதாரணமா தப்சீர் ஓதுறோம், சாதாரணமா குர்ஆன் ஓதுறோம். மற்ற அவாமுன் நாசுகளை போல நாமும் குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிட்டோம். ஆலிமுன் பேர் நமக்கு, மௌலானா மௌலவின் பேரு வந்துடும் ஒன்னும் கொஞ்ச நாள்ல. ஆனா நாமும் பல பிற நபர்களை போன்று குர்ஆன் ஓதுறோம். அந்த குர்ஆனுடைய அருமை தெரியாம அதை விளங்க வேண்டும் என்பதற்காக சில சம்பவம். ஹஜ்ரத் அலியுன் கர்ரமல்லா வஜஹு சொல்றாங்க, ஒட்டுமொத்த குர்ஆனுடைய சுருக்கம் சூரத்துல் ஃபாத்திஹா. மாஃபில் குர்ஆனி ஃபில் ஃபாத்திஹதி, ஒட்டுமொத்த குர்ஆனும் ஃபில் ஃபாத்திஹதி, ஃபாத்திஹாவில் இருக்கிறது. வ குல்லு மாஃபில் ஃபாத்திஹதி, ஒட்டுமொத்த ஃபாத்திஹா சூராவும் ஃபில் பஸ்மலா, பிஸ்மில்லால அடங்கிடுச்சுங்கிறாங்க. ஃபில் பஸ்மலா, பிஸ்மில்லாவில் அடங்கிவிட்டது. வ குல்லு மாஃபில் பஸ்மலதி ஃபில் பாஇ, பஸ்மலா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீமுடைய அந்த பாவில் அடங்கிவிட்டது ஒட்டுமொத்த சுருக்கமும். மேலும் சொல்றாங்க, வ குல்லு மாஃபில் பாஇ, அந்த பாவுடைய விளக்கம் எல்லாம் ஃபின் நுக்குத்தத்தி, நுக்தால இருக்குது. அனல் நுக்தா, நான் தான் நுக்தாங்கிறேன், நுக்தால இருக்குது. நுக்தா யார் தெரியுமா? அனல் நுக்தா, நான் நுக்தாங்கிறாங்க. இதெல்லாம் நாம எப்ப விளங்குறது? இந்த குரானை பத்தி தான் அவங்க பேசுறாங்க. நாம எல்லாம் வந்து இது போன்ற பேச்சு தமிழ்ல விவரிச்சு சொன்னா கூட மந்திரம் ஓதுற மாதிரி தெரியும். இது என்னடா அது அந்நிய மொழி போல தெரியுதே, அஜித்து சொல்றது விளங்கலையே, எப்படி நான் நுக்தான் எப்படி சொல்ல முடியும்? ஒட்டுமொத்த குரானை எப்படி ஃபாத்திஹாவில் அடக்க முடியும்? ஃபாத்திஹாவை எப்படி பிஸ்மில்லாவில் அடக்க முடியும்? பிஸ்மில்லாவை எப்படி பாவில் அடக்க முடியும்? பாவை எப்படி நுக்தாவில் அடக்க முடியும்? இதெல்லாம் விளங்கணும்னு சொன்னா இது போன்ற மதரசாக்கு வந்திருக்கணும். வந்துட்டோம், குரானை கையில வச்சிருக்கோம், விளக்கம் தான் தேவை என்பதை விளக்குவதற்காக, அதை உணர்த்துவதற்காக இதை ஞாபகப்படுத்துகிறேன். மாணவர்களே, நாம குரான் ஓதுறோம், தப்சீர் படிக்கிறோம், அதை விளங்கணும். ஒவ்வொரு ஆயத்தையும் விளங்கி படிக்கணும். எங்களுடைய பெரிய பாவா, எங்களுடைய தாதாக்கள், முன்னோர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, குரானை விளங்கி மரணிக்கணுப்பா அப்படிம்பாங்க. விளங்காம மரணிச்சா நாம வாழ்ந்த வாழ்க்கையில் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. குரானை மனனம் செய்து விட்டார்கள், அவர்களுக்கென்று மனனம் செய்ததற்கே பல சிறப்புகள் இருக்கிறது. அவர்களுக்கே பல சிறப்புகளை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு ஹாஃபிஸ் நாளை கியாமத்துல 40 பேரை பொறுப்புதாரியா வச்சு அழைச்சிட்டு போவார். இது போன்ற பல சிறப்பு இருக்கு. இன்னும் அவர் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொன்னால், இன்னும் வாழ்க்கையில் பரிபூர்ணம் பெற வேண்டும் என்று சொன்னால், அவர் மனனம் செய்த அந்த குரானை அவர் விளங்க வேண்டும். நாமும் விளங்க வேண்டும், விளங்குவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அந்த குரான் சாதாரண குரான் அல்ல, ஒட்டுமொத்த செல்வமும் அந்த குரான்ல இருக்கு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, செல்வத்தை போய் நீ கடையில தேடுற, நீ திஜாரத்தில் வியாபாரத்தில் தேடுகிறாய், நீ வெளியில உலகத்தில் தேடுகிறாய், அல் குர்ஆனு கீனா, குர்ஆன் தான் செல்வம் என்று சொல்கிறார். குர்ஆன் தான் செல்வம்.
நீ உன்னுடைய நோய்க்கு நிவாரணத்தை மருத்துவர்களிடம் சென்று தேடுகிறாய். உன்னுடைய நோய்க்கு நிவாரணத்தை பல செடிகளில் சென்று தேடுகிறாய், மருந்துகளில் தேடுகிறாய். அல் குர்ஆனு தா, குர்ஆன் தான் மருந்து என்று சொல்கிறார். தவா, குர்ஆன் தான் மருந்து என்று சொல்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனிலே மருந்துண்டு என்று பாடெல்லாம் சில இருக்கு. குர்ஆனில் அனைத்துக்கும் மருந்து இருக்கிறது, அனைத்துக்கும் செல்வம். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி எழுதும் பொழுது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரொம்ப ஏழ்மையான சஹாபி, திண்ணை தோழர்ல ஒருத்தவங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமீபத்திலே இருந்தவங்க. அவர்களுக்கு ஹஜ்ரத் உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொஞ்சம் செல்வத்தை அனுப்பி வைக்கிறாங்க, கொஞ்சம் காசு பணங்களை கொடுத்து அனுப்புறாங்க. அதை பார்த்தவுடன் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஏற்க மறுத்து விட்டார்கள். எனக்கு எதற்கு செல்வம், நான் என்னத்துக்கு எதற்கு செல்வம்னு சொல்லிட்டு அந்த செல்வத்தை தூக்கிட்டு உடனே அலி நாயகத்திட்ட வந்துட்டாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் வந்து முறையிடுகிறார்கள். அலியே, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே, எனக்கு செல்வத்தை அனுப்பி வைக்கிறாங்க ஹஜ்ரத் உஸ்மானே கனி ரலியல்லாஹு, என்னன்னு காரணம் கேளுங்க. நான் தான் நல்லா சாப்பிட்றேன்ல, நல்ல உணவுலாம் இருக்குது, எனக்கு எதுக்கு செல்வம், எனக்கு எதுக்கு இவங்க கிருபை காட்டுகிறார்கள் என்று சொல்லும் பொழுது உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அழைக்கப்படுகிறார்கள். இவங்க ஏழையா இருக்கிறாங்கல்ல, ஒன்றும் காசு பணம் இல்லாம இருக்கிறாங்க, நாயகத்துடைய சமீபத்திலே இருந்ததின் காரணத்தினால் இவர்கள் ஏழையாக இருக்கிறார்கள், இவர்களுக்கு அதற்காக நான் அவர்களுக்கு பொருளாதாரத்தை அனுப்பி வைக்கிறேன் என்று சொன்னதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா உண்மை தானே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்றது உண்மை தானே, நீங்க ஏழையா இருக்கிறீங்க, உங்களுக்கு உணவு இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை, உடுத்த உடை இல்லை, இந்த காசை கொடுத்தா நீங்க ஏதாவது உங்களுக்கு வாழ்க்கைக்கு உதவும் இல்லை, அதனால கொடுத்துருப்பாங்க, ஏன் எடுத்துக்கங்களேன் அப்படின்னு சொன்னதுக்கு, எனக்கு எதுக்கு உணவு, நான் எங்க ஏழையா இருக்கேன், நான் தான் பெரிய செல்வன், பெரிய செல்வன் தான் நான் தான் சொன்னாங்க. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு காரணம் கேட்டப்போ இந்த ஹதீஸை சொன்னாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, அல் குர்ஆனு கினா, குர்ஆன் தான் செல்வம் என்று சொன்னார்கள். ஒட்டுமொத்த குர்ஆனை நான் வச்சிருக்கிறேன், ஒட்டுமொத்த செல்வமும் என்கிட்ட இருக்குது, ஏதாவது செல்வம் தேவைன்னா குர்ஆன்ட்ட கேட்டுப்பேன். பாத்தீங்களா, ஒவ்வொரு விளக்கத்தையும் குர்ஆன்ட்ட கேட்டாங்க. ஒரு ஆலிம்சா கூட, ஒரு பெரிய ஆலிம் ஒரு சாதாரண சிரிப்புக்காக சொல்லுவார், எல்லாத்துக்கும் எல்லாமே குர்ஆன்ல இருக்குது, எல்லாமே குர்ஆன்ல இருக்குன்னு பயான் பேசினார் ஒரு ஆலிம். ஒரு அவாம்னாஸ் வந்து கேட்டார், எல்லாமே குர்ஆன்ல இருக்குன்னு சொல்றீங்களே, எனக்கு இப்போ நான் வீட்டில் விருந்து வச்சிருக்கிறேன், மைதா மாவு வாங்கியிருக்கிறேன், 40 பேருக்கு ரொட்டி போடணும், 40 பேர் ரொட்டி போடணும்னா எத்தனை கிலோ தேவை மைதா மாவு, குர்ஆன்ல பார்த்து சொல்லுங்க, குர்ஆன்ல பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டார். அதற்கு அந்த ஆலிம் சொன்னாங்களா, ஒரு ரொட்டி கடைக்காரனை கூப்பிட்டு, ஏன்பா 40 பேர் ரொட்டி போடணும், எத்தனை கிலோ மாவு வேணும், ஒவ்வொரு ஆளுக்கும் 3 ரொட்டின்னு கணக்கு போட்டா எத்தனை கிலோ மாவு வேணும், அதுக்கு கணக்கு சொல்லிட்டார் ரொட்டி கடைக்கார். ரொட்டி கடைக்காரர் கணக்கு சொன்ன உடனே, பாத்தியாப்பா இதான்ப்பா உன் கணக்குன்னு சொல்லிட்டார் இந்த ஆலிம். உடனே அவர் கேட்க வந்தவர் சொன்னா, நான் குரான்ல பார்த்து கேட்க சொன்னேன், நீங்க யார் அவரை கூப்பிட்டு கேட்குறீங்க? அவரை கூப்பிட்டு கேட்கறதுக்கு எனக்கு தெரியாதா? குரான்ல எல்லாத்துக்கும் பதில் இருக்குன்னு சொன்னீங்களா இல்லையா? அதற்கு கேட்டு நீங்க குரான்ல பார்த்து சொல்லணும் எத்தனை கிலோ மாவு வேணும்னு, நீங்க அவர்கிட்ட கேட்டுட்டு சொல்றீங்க. அதற்கு கேட்டதற்கு அந்த இமாம் சொன்னாங்களா, குரான்ல தான் இருக்குது, ஃபஸஅலு அஹ்ல ஸிக்ரி இன் குன்தும் லா தஅலமுன், நீங்க தெரியாதது தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்கன்னு குரான்ல தான் இருக்குது. அதனால எனக்கு ரொட்டிக்கு எவ்வளவு மாவும் தெரியாது, 40 பேருக்கு எத்தனை மாவும் தெரியாது, அதனால குரானை பார்த்தேன், தெரியலன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேள்விப்பாட்டு இருந்துச்சு, அதனால ரொட்டி கடைக்காரனுக்கு தான் தெரியும், அதனால அவனை கூப்பிட்டு கேட்டேன்னு சொன்னான். பாத்தீங்களா, எல்லாத்துக்கும் குரான்ல பதில் இருக்கு. இவ்வளவு சும்மா சிரிப்புக்காகத்தான் சொல்றாங்க இதை. ஆனா உண்மை என்னவென்று சொன்னால், நமக்கு இருக்கக்கூடிய கண்ணு தெரியலையா, அதுக்கு நிவாரணம் குர்ஆன்ல இருக்கு. நமக்கு மூக்கு வலியா, குர்ஆன்ல பதில் இருக்கு. நமக்கு ஜுரமா, குர்ஆன்ல பதில் இருக்கு. எல்லாம் குர்ஆனில் இருக்கிறது. குர்ஆன் சாதாரணமாக நாம் இடை போட்டு விடக் கூடாது. அதற்குத்தான் அது போன்ற குர்ஆனை உங்களால் கொண்டு வர முடியுமா என்று அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்கிறான். எனவே நாம் வைத்திருக்கக்கூடிய குர்ஆன் சாதாரண குர்ஆன் அல்ல, அல்லாஹ் இறக்கிய மாணிக்கம் அது, முத்து அது. நாம கையில வச்சுக்கிட்டு சாதாரணமா உட்கார்ந்துருக்கோம். உதாரணத்துக்கு பாருங்களேன், குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயத் நம்மால விளங்கவே முடியாது. அதற்கு இறைநேசர்களுடைய தொடர்பு தேவை. குர்ஆன்ல டெய்லி ஓதுறோமா இல்லையா? சூரா ஃபாத்திஹா, சூரா ஃபாத்திஹா ஓதுறோம். அந்த சூரா ஃபாத்திஹால ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், யா அல்லாஹ் உன்னிடமே உதவி தேடுகிறோம், உன்னையே வணங்குகிறோம், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். அல்லாட்ட அங்க என்ன சொல்றோம்? வாக்கு கொடுக்குறோம். வெளியே வந்துட்டு தம்பி அந்த அந்த பொருளை எடுத்து கொடு, எனக்கு வாளி எடுத்து கொடு, எனக்கு தண்ணி எடுத்து கொடு, எனக்கு சாப்பாடு ஆக்கி கொடு. சாப்பாடு ஆக்கி கொடுக்கறது யார் பக்கம் தேவையாகிறோம்? சமையல்கார்ட்ட போறோம். படிக்கிற படிப்பு யாரா படிச்சு கொடுக்கணும். அந்த படிப்பதற்கு கல்வி கற்பதற்கு யார் பக்கம் தேவையாகிறோம்? ஆசிரியர்களின் பக்கம் தேவையாகும். அதை கற்பதற்கு புத்தகங்கள் தேவை, எல்லாத்தின் பக்கம் தேவையாகும். ஆனா அல்லாட்ட என்ன சொல்றோம்? உன்னிடமே உதவி தேடுகிறோம். வெளியே வந்து கைருல்லா அல்லாஹ் அல்லாத எல்லாத்திடமும் தேவையாகிறோம். இது என்ன, அது என்ன, எப்படி நாம் அதை சம்பந்தப்படுத்துவது? உதாரணத்துக்கு இந்த ஒரு ஆயத்தை நாம் சிந்திச்சு பார்க்கணும். எப்படி நாம் அல்லாட்டே சதா தேவையாகுவது? அல்லாட்ட உதவி தேடுகிறோம் என்று வாக்கு அளித்து விட்டு வெளியே வந்து வேற ஆள்கிட்ட தேவையாகிறோமே, அது என்ன தேவை? ஹக்கீக்கி தேவை, மஜாசி தேவை, பிரிச்சு பிரயோஜனமே கிடையாது. தேவைன்னா ஒரே தேவை தான், உண்மையான தேவைங்க. பெரிய பெரிய தேவையை மட்டும் நான் அல்லாட்ட கேட்டுட்டு சின்ன சின்ன தேவையெல்லாம் மலக்கு இவங்கள்ட்ட கேட்டுக்கிறது அப்படியா? இல்ல, தேவைன்னு சொன்னா ஒண்ணுதான் தேவை. எல்லா தேவையும் உன்னிடமே கேட்கிறோம். எப்படி வணங்குதல் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் சொந்தமோ, அதே போன்று தேவையாகுதல் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அல்லாஹ் தவிர வேறு யார்ட்டையும் தேவையாகவே கூடாது. எப்படி தேவையாகிறது?
அல்லாட்ட மட்டும் எப்படி தேவையா வருது? உணவை அல்லாட்ட மட்டும் எப்படி கேட்கறது? நாம தண்ணியை அல்லாட்ட மட்டும் எப்படி கேட்கறது? கல்வியை அல்லாட்ட மட்டும் எப்படி கேட்கறது? அண்ணா அல்லாஹ் தனக்கு பேர் வச்சிருக்கிறான், அலீம்னு பேர் வச்சிருக்கான். அவன் மட்டும்தான் அலீம், அவன் மட்டும்தான் அறிந்தவன். நாம் எல்லாம் சொந்தமான எல்லாம் அல்லாட்டன் இரவலா கொஞ்ச நாளைக்கு வச்சிருப்போம், ஆலிம்னு பேர். அதுக்கு நாம மரணிச்சிட்டோம்னு சொன்னா அது நம்மளை விட்டு போயிடும், வயசாயிடுச்சுன்னா போயிடும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அது போன்ற இல்மு நம்மை விட்டு போயிடும், எல்லாம் போயிடும். ஹக்கீகி அலீம், ஹக்கீகி முதர்ரிஸ், ஓதி கொடுக்கக்கூடியவன் எல்லாம் அல்லாஹ் தான் புரியவர்களே. அதையெல்லாம் விளங்கணும்னு சொன்னா இது போன்ற குர்ஆனுடைய ஆயத்தை நம்ம சிந்திக்கணும். ததப்புரே குர்ஆன், குர்ஆனை விளங்கணும், அதை சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆனை, குர்ஆனை அவர்கள் ததப்புர் செய்ய மாட்டாங்களா நல்லா கேட்கிறான். நாம வச்சிருக்க குர்ஆனை நாம திரும்பி திரும்பி விளங்கக்கூடிய, அதை சிந்திக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஆமீன்.
வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மேலும் இந்த ஹாஃபிதுகளுக்கு மென்மேலும் குர்ஆனுடைய விளக்கத்தை கொடுத்து குர்ஆனுடைய ஹிஃபுதை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்ததை போன்று ஹிஃபுது செய்ய அதை விளங்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஆமீன்.
வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் சலாம்.